ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் எடுத்தது தான். இவ்வளோ லேட்டாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்பவே பிஸி ஆகிட்டேங்க. இப்போது டெய்லரிங் வேலையும் கொஞ்சம் நமக்கு வந்து ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டு இருக்குது. அது இல்லாமல் வீட்டு வேலைகள் எல்லாமே பார்க்கணும். டெய்லரிங் சேனலுக்கு வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அதுவும் டெய்லி ஒரு வீடியோ வந்து கொடுக்கல அப்படின்னா எல்லாருமே வந்து ரொம்ப வீடியோ அப்லோட் பண்ணலை பண்ணலை அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. இதுலேயும் நமக்கு பார்க்கவே முடியலை, ரொம்ப ஒரு ரிஸ்க்காக தான் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுமே நம்ம வந்து ரெகுலர் வேலை, தண்ணி வந்து எடுக்கிறது, அதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து உட்காந்தாச்சு. காலையிலே ஒரு காஃபியும் போட்டு குடிச்சிட்டு உட்காந்தாச்சு. காலையிலே காஃபி குடிக்கலைன்னா சுத்தமாக வேலையே செய்ய முடியறதில்ல. ஏன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சரை அந்த டைமுக்குலாம் எந்திரிச்சிருவோம் நார்மலாக. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் முகம்லாம் கழுவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தண்ணி எடுக்கணும். அது கண்டிப்பாக ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த வேலையே இருக்கும். ஒரு ஏழு மணி இல்லைன்னா ஆறே முக்கால் அந்த டைமில் தான் நம்ம கிச்சனில் வந்து சமையல் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து பையனுக்கு காலேஜில் எக்ஸாம் போயிட்டுருக்கிறதுனால விட்டு விட்டு தான் எப்போவாது ஒரு டைம் எக்ஸாமுக்கு மட்டும்தான் காலேஜுக்கு போயிட்டுருக்கான். அதனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு. மகளுக்கு வந்து அவளும் ஒரு எட்டரை எட்டே முக்கால் அந்த டைமில் தான் ஸ்கூலுக்கு போவாள். அப்போ நம்ம வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்தாலும் சமையல் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டே இருக்கேன். தண்ணியெலாம் எடுத்துகிட்டு ஒரு காஃபி குடிக்கலைன்னா அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தலையெல்லாம் கிறுகிறுன்னு வருது. அதனால் காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் உட்காந்துட்டு, இன்றைக்கி கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதிகமாக உரிக்க வேண்டியது இருந்தது. ஒரு கால் கிலோவுக்கு மேலே உரிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் நிறைய இருந்ததுனால அது வந்து அளவாக எடுக்கலை. ஒரு குத்து மதிப்பாக எப்படியும் ஒரு கால் கிலோவுக்கு மேலே உரிச்சிருப்பேன். அது உரிக்கிறதுக்கே ஒரு கால் மணி நேரம் ஆகிட்டு. ஒத்தையிலே தான் இருந்து உரித்தேன். ஹெல்ப்புக்கு யார் வருவாங்க? வெங்காயம் உரிக்கும்போது கூப்பிட்டா கூட கண்ணெல்லாம் கலங்கும், தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. அதனால் இந்த வேலையை நம்ம தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதையும் உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா தண்ணியில் அலசியாச்சு. இப்போ இந்த கோழி கறி வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மசாலா தூள் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு விசில் வந்துட்டு அப்படின்னா அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம முதலே வதக்கிக்கிட்டு ரெண்டாவது அந்த கறியெல்லாம் போட்டு வேக வச்சோம் அப்படின்னாலும் அது இதோட சேர்ந்து வேகும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால முதலே நான் வந்து குக்கரில் வேக வச்சுட்டேன். இப்போ அது வெந்துட்டு இருக்கக்கூடிய டைமுக்குள்ளே நம்ம அந்த சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா நீள நீளமாக பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும் நாட்டுக்கோழி குழம்புக்கு, மட்டனுக்கெல்லாம். அதனால் இது வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கலாம் அப்படின்ட்டு உரித்து எடுத்துட்டேன்.
இப்போ வந்து அதிகமாக வேலை மிச்சமாகுது அப்படிங்கிறதுனால பெரிய வெங்காயத்தை வாங்கி சரக்கு சரக்குன்னு வெட்டி அதை கிரேவிக்கு குழம்புக்கு எல்லாத்துக்கும் போட்டுருது. இந்த மீன் குழம்புக்கு பருப்பு குழம்பு சாம்பார் அப்படிங்கன்னா மட்டும்தான் நம்ம சின்ன வெங்காயமே எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எங்கள் அம்மா வந்து அடிக்கடி ஒரே ஏச்சி தான். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, சின்ன வெங்காயம் சேர்க்குறதே இல்லை, ஒரே பெரிய வெங்காயத்தை போட்டு போட்டு உடம்புக்கு சரியில்லாமல் ஆகிட்டு இருக்குது. வேலையை மிச்சம் பிடிக்கேன் அப்படின்ட்டு உடம்ப கெடுத்துட்டு இருக்கிறியா அப்படின்ட்டு ஒரே ஏச்சி. அதனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நமக்கு வேலை அதிகமாக வந்துட்டு அப்படின்னா உடனே நம்ம கை எங்கே போகும், பெரிய வெங்காயத்துக்கா சின்ன வெங்காயத்துக்கா, அதெல்லாம் நடக்கிற கதை அப்படின்ட்டு தான் ஒரு சில நேரம் தோணுது. இப்போ வந்து அந்த சின்ன வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதங்க போட்டுட்டு அதை நல்லா மூடி போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நம்ம கடைசியில் குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் சேர்க்கணும் இல்லையா, அதனால தேங்காயும் சைடில் துருவிட்டுருக்கேன். அது ஒரு பாட்டுக்கு வதங்கிட்டுருக்கு. சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. குக்கர் வந்து விசில் வந்துட்டு அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இந்த இது கூடால நம்ம வந்து கொஞ்சம் மசாலா பொருட்கள் எல்லாமே தேங்காய் கூடால சேர்த்து அரைச்சி கடைசியில் இதில் சேர்த்துக்கிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு, வீட்டில் காலையில் என்னாச்சுன்னா தக்காளி முடிஞ்சிட்டு கவனிக்கவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் தக்காளி போடாமல் தான் கறி குழம்பு வைப்பாங்க, அதனால் இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்போது அந்த நல்லா வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கிட்டு வேக வச்சுருந்த அந்த கறி இருக்குல்லையே அதையும் இதில் சேர்த்துட்டு தண்ணி குழம்பாக தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். இந்த நாட்டுக்கோழி குழம்பு மட்டும் நீங்கள் கெட்டியாக வைக்கிறத விட தண்ணியாக வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இந்த கோழி குழம்புக்கு ஒரு வரலாறே உண்டு. என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ஏழாம் கிளாஸ் என்னவோ படிச்சுட்டு இருந்தேன். அந்த டைமில் எங்கள் வீட்டில் ஒரு கோழி இருந்தது. அந்த கோழியை அடித்து குழம்பு வச்சு எல்லாரும் நல்லா சாப்பிட்டாச்சு. கடைசியில் நான் வந்து வர்றது நாலு மணிக்கு மேலே ஸ்கூல் விட்டு வரேன். எல்லாருமே சாப்பிட்டாங்க. கடைசியில் எனக்கு மட்டும் கொஞ்சமாக குழம்பு இருக்குது. அது குழம்பு கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சோல மசாலா தூள் கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி கொதிக்க வச்சு தண்ணியாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. நாட்டுக்கோழி குழம்புனாலே அதிகமாக தண்ணியாக தான் வைப்பாங்க அப்படின்ட்டு நான் வந்து அதை பெருசுபடுத்தவும் இல்லை. நான் நமக்கு வந்து ஏதோ வயிறு பசியில் வரும், சாப்பிடறதுக்கு ஏதாவது இருந்தால் போதும் அப்படின்ட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக கேட்காங்க, குழம்பு எப்படி இருந்தது, குழம்பு எப்படி இருந்ததுன்னா, நான் வந்து எப்படின்னா நல்லா தானே இருக்குது, ஏன் கேட்குறிய ஒவ்வொருத்தரா அப்படின்ட்டு கேட்டாச்சு. கடைசியில் எல்லாரும் ஒன்று போல் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, குழம்பு கம்மியாக இருந்து தண்ணி ஊற்றி மசாலாலாம் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு வச்சுருந்தேன் அப்படின்ட்டு. அப்புறம் நான் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்ட்டு விட்டுட்டு போயாச்சு. ஆனால் இப்போவும் எங்கள் வீட்டில் வந்து சொல்லி சொல்லி சிரிப்பாங்க, அந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சாலே தண்ணியாக கடைசியில் தண்ணி குழம்பு சாப்பிட்ட ஆள் நீ தான் அப்படின்ட்டு.
நிறைய பிள்ளைங்க இருக்கும்போது இந்த கதையெல்லாம் வீட்டில் நடக்க தான் செய்யும். அது இல்லாமல் ஒரு பிள்ளை பசியாக இருக்குது அப்படின்னாலும் அதை எப்படி வந்து திருப்தியாக சாப்பிட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இந்த வீட்டில் உள்ளவங்க யோசிப்பாங்க. நம்மளுமே இப்போ அப்படி தானே, கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்குதா ஒரு நேரத்துக்கு கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுருவோம் அப்படின்ட்டு யோசனை வரும்ல. அந்த மாதிரி எனக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பு வைக்கும்போது எல்லாமே அந்த ஞாபகம் தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். நான் என் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிடுவேன் பழைய ஞாபகத்தெல்லாம். இப்போ குழம்புல அந்த இறைச்சி மசாலா எல்லாம் சேர்ந்து வேகட்டும் அப்படின்ட்டு மூடி போட்டு வச்சேன் பாருங்க. இது கொஞ்சம் வத்தி திக்காக இருக்குது. ஆனால் இந்த திக்கோடையே நான் வந்து வைக்க போகிறதில்ல, தண்ணி குழம்பாக தான் வைக்க போகிறேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு நல்லா கிரேவி மாதிரிலாம் வராது. இப்போது கறிக்கோழிலாம் எடுத்தோன்னு வைங்க, அது வந்து நல்லா கொஞ்சம் சதைப்பிடிப்பு அதிகமாக இருக்கும், கிரேவி மாதிரி வரும், நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் தண்ணி குழம்பா வச்சாதான் நமக்கு ஒரு ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த குழம்பு மட்டும்தான் வச்சு சாப்பிட போகிறோம், காலையிலைக்கும் மதியத்துக்கும். அதனால் இப்போது இதில் இன்னுமே கொஞ்சம் மசாலா எல்லாமே நான் சேர்த்துக்கிட போகிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் தேங்காய் கூடால கொஞ்சம் கறி மசாலாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி எல்லாம் கொதிக்க வச்சு ரெடி பண்ணி அதுக்கப்புறமா கடைசியில் மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா இலை எல்லாமே போட்டு கொதிக்க வச்சு இறக்க வேண்டியது தான். ரொம்ப வேலை ஈஸி தான். நம்ம இந்த குழம்பெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் அள்ளி போட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா போய் நம்ம டெய்லரிங் வேலையை பார்க்கணும். நிறைய வேலை இருக்குது. நம்ம வந்து வீட்டில் இருந்து பார்க்கும்போது சிம்பிளாக தான் ஏதோ வேலை நிறைய இல்லை அப்படின்னு தான் தோணும். வீட்டில் வேலை செய்கிற பெண்களை யார் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, வீட்டில் சும்மா தான் இருக்கா, உங்கள் பொண்டாட்டி என்ன பண்ணியாங்க அப்படின்னு யாராவது கேட்டால் பொண்டாட்டி வீட்டில் சும்மா தான் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சும்மா இருக்கிற வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளோ வேலை இருக்குது அப்படிங்கிறது ஒரு நாள் கூடவே உட்காந்து பார்த்தா தெரியும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வேலைகள் எல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறவங்க வேறு யாரையாவது செய்ய விட்டோம் அப்படின்னா வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அசால்ட்டாக சொல்லுவாங்க, வீட்டில் இருக்க பொம்பளைங்க எல்லாம் சும்மா தான் இருக்காங்க அப்படின்ட்டு. காலையில் எந்திரிச்ச நேரத்தில் இருந்து தூங்க போகிற நேரம் வரைக்கும் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எதையாவது ஒன்று தடவிட்டு தொடச்சிட்டு கழுவிக்கிட்டு இப்படி தான் போயிட்டு இருக்கோம். அதுவும் இந்த பாத்திரத்தை சொல்லவே வேண்டாம். காலையிலே எந்திரிச்சதுமே சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் அழுக்காக இருந்ததுன்னா அதை கழுவுனா தான் கிச்சனில் வேலை செய்யறதுக்கே மனசு வரும். அதுக்கப்புறம் காஃபி போட்டு குடித்ததுக்கப்புறம் காஃபி போட்ட பாத்திரம், டம்ளர் இதெல்லாம் கழுவணும். மறுபடியும் சமையல் பண்ண பாத்திரத்தை எல்லாம் கழுவணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவணும். அதுக்கப்புறமாவது கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு பார்த்தா மறுபடியும் யாராவது நம்ம வீட்டுக்கு நம்ம மட்டும் இருக்கும்போது தெரியாது, இன்னொருத்தவங்க வீட்டிலே கூட இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு கொண்டு சிங்கில் போடுவாங்க, தண்ணியை குடிச்சிட்டு சிங்கில் போடுவாங்க, இருந்தாலும் எனக்கு காஃபி வேணும்னு கேட்பாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்.
என்ன தான் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சாலும் ஒரு நாளைக்கு நாலஞ்சு வாட்டியாவது இந்த பாத்திரத்தை வந்து கழுவிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் வீடு வந்து ரொம்ப நீட்டாக இருந்த மாதிரியே தோணும். பாத்திரம் வந்து ரெண்டு சிங்கில் போட்டுட்டோம் அப்படின்னாலே அது வந்து பெரிய வேலையாக தெரியும். அழுக்காக கிடக்கு பாத்திரம், அழுக்காக கிடக்கு இப்படி சொல்லி சொல்லி பெரிய வேலையாக தெரியும். இப்போ சின்ன வெங்காயம் எல்லாம் தோல் உரித்து வச்சாச்சு. இதை இப்படியே இது கூடவே வச்சோம் அப்படின்னா தோல் எது வெங்காயம் எதுன்ட்டு எதுவுமே தெரியாது. அதனால் அதையும் நல்லா க்ளீன் பண்ணி புடச்சி சுத்தமாக எடுத்து கீழே வந்து அந்த செல்ஃபுக்கு கீழே நம்ம வந்து உள்ளியெல்லாம் போடுறதுக்காக ஒரு கூடை வந்து அடுக்கடுக்காக இருக்கும் இல்லையா, அது வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து தட்டி போட்டாச்சு. காற்றோட்டமாக இருக்கும் காஞ்சிட்டே. மிச்சம் அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து வேஸ்ட் பக்கெட்டில் கொண்டு போடணும். மறுபடியும் அந்த பாத்திரம் அழுக்கு தானே, அதை கழுவுற வேலை, அது கூட இன்னொன்று சேரும். இப்படி வந்து வந்து பாத்திரம் மட்டும் எப்போவுமே நம்மளுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எவ்வளோ வேலை இருந்தாலும் ஒரு ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே கண்டிப்பாக அவ்வளோ வேலையை முடிச்சுட்டு டெய்லரிங் வேலையை வந்து ஆரம்பிக்கணும். இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து தைக்க வேண்டியது இருக்குது. மாடல் ப்ளவுஸும் தைக்க வேண்டியது இருக்குது. நான் வந்து சாதா ப்ளவுஸ்கள் எல்லாமே தைச்சதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதெல்லாம் போட்டு என்ன அது வீடியோ எடுக்க அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆனால் மாடல் ப்ளவுஸ் வந்து டெய்லரிங் சேனலுக்காக வீடியோ எடுக்க வேண்டியது இருந்து அதை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே தைச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு ஒன்பது மணிக்கு மேலே நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக மிஷினில் போய் உட்கார போகையும் பத்து மணிக்கெல்லாம் கரண்ட் வந்து கட் ஆகிட்டு, ஒன்பது மணிக்கு தானே கரண்ட் கட் ஆகும், இன்றைக்கி என்ன பத்து மணிக்கு கட் ஆகுது, சரி சீக்கிரம் வந்துடும் வந்துடும் அப்படின்ட்டு நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது வருது வருது நாலு மணிக்கு தான் கரண்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த மாடல் ப்ளவுஸு தைக்க வேண்டியது இருந்து. அந்த ப்ளவுஸ் வந்து வெளியூரில் இருந்து தான் வாங்கிறதுக்கு வருவாங்க. அதை வந்து ட நேரமே முடித்து எடுத்து வச்சிடணும் அப்படி தான் நினச்சி காலையில் பிளான் பண்ணி போய் மிஷினில் உட்காந்தேன். ஆனால் கரண்ட்டு வந்து நம்ம எப்படினாலும் நம்மளை என்றைக்காவது ஒரு நாள் காலை வர்றதுக்கு கரெக்டாக ரெடியாக இருக்கும். கரண்ட்டு நாலு மணிக்கு மேலே வந்ததுக்கப்புறமா அதை இருந்து கட் கட் பண்ணி வச்சுருந்ததை மாடல் எல்லாம் தைச்சி அதுக்கு கொஞ்சம் கை வேலை இருந்து என் மகளை பிடிச்சி போட்டு இதையும் கொறுத்துருமா அப்படின்ட்டு பாசியெல்லாம் அள்ளி கொண்டு கொடுத்து அவளை கொறுக்க வச்சு ஒரு ஏழரை அந்த டைமில் முடித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆள் வாங்குறதுக்கு வரையில, எப்பண்டா வருவாங்கன்னு தெரியல. ஏன்னா எனக்கு சரியான முதுகு வலி. மாடல் ப்ளவுஸ் தைச்சாலே என்னன்னே தெரியாது, ரொம்ப சோர்வாகிருவேன். சாதா ப்ளவுஸ் அப்படின்னா தெரியல, நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் கட்டிங் போடும்போது வித்தியாசமாக இருக்கும், தைக்கும்போது நார்மலாக எல்லாருக்கும் உள்ள மாதிரி தான் தைக்கிறது வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாடல் ப்ளவுஸ் தைச்சா மட்டும் கண்ணெல்லாம் சோர்வாயிருது, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது, எப்பண்டா படுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மாடல் ப்ளவுஸும் தைச்சி முடித்து எடுத்து வச்சுட்டு நானும் உட்காந்தே இருக்கேன். ஏன்னா படுத்தேன் அப்படின்னா மறுபடியும் எந்திரிக்க மாட்டேன். உடம்பு நல்லா அசதியாக இருக்கும்போது ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் நான் வந்து படுத்துட்டேன்னு வைங்க, அதுக்கப்புறம் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு மேலே தான் அப்படியே கொஞ்சம் அசதியில் வேறு எந்திரிச்சு மறுபடியும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா போய் தூங்குவேன். அதனால தூங்கவே வேண்டாம், ஏன்னா ஆள் வந்து வாங்கக்கு வந்தாங்கன்னா கொடுக்கணும், நல்லா இருக்காது, தூக்க கறக்கத்தில் இருப்போம் அப்படின்ட்டு அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். அவங்க வர்றாங்க வர்றாங்க ஒரு ஒன்பதே காலுக்கு வர்றாங்க. வெளியூரில் இருந்து தான் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த லேடிஸை வந்து கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வாராங்க பைக்கில். அப்போது லேட் ஆகிட்டாக்கா, இருக்கீங்களா, தூங்கிட்டீங்களா அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இல்லைம்மா உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு நைட்டு அந்த ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு போனாங்க. பார்த்ததும் அந்த ப்ளவுஸை பார்த்ததுமே ரொம்ப நல்லா இருக்குக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, thanks அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நல்லா தச்சு கொடுத்தோம் அப்படின்னாலும் அந்த ரூபா கொடுக்குறது வந்து வேறு. உங்கள் மனசார நல்லா இருக்குக்கா thanks அப்படின்ட்டு சொல்கிறாங்க பாருங்க. அந்த ஒன்றும் தான் நம்ம எவ்வளோ சோர்வாக இருந்தாலும் நம்மளை அடுத்த ப்ளவுஸ் தைக்கக்கு உற்சாகப்படுத்துறது. என்ன தான் நினச்சாலும் நம்ம வந்து நான் ஒரு சில நேரங்களில் நினைப்பேன், ஏன்டா அந்த வேலையை கற்றுக்கிட்டோம், ஒரு நேரம் ரெஸ்ட்டே எடுக்க முடியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படி தோணும். இருந்தாலும் இன்னொரு நேரத்தில் இந்த மாதிரி கஸ்டமர் வந்து அவங்க மனசார நம்மளை வாழ்த்தும் போதும் ஒரு thanks சொல்லும் போதும் அவங்க நம்ம வந்து கேட்குற ரூபாயை ஒரு சில பேர் வந்து கம்மி பண்ணவே மாட்டாங்க. பார்த்துட்டு ப்ளவுஸ் நல்லா இருக்குக்கா, அழகாக தைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ம மக்கள் வந்து வந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் உற்சாகம் இருக்கும். ஒரு சில கஸ்டமர் வந்து சொல்லவே வேண்டாம், நம்ம என்னன்னு தான் தச்சு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பத்து ரூபா குறைச்சா நல்லது தானே அப்படிங்கிற நோக்கத்துலேயும் இருப்பாங்க. அவ்வளவு ரூபா கேட்குறீங்க, இவ்வளவு ரூபா கேட்குறீங்க அப்படின்ட்டு சொல்லி நம்மளே கஷ்டப்படுத்திட்டு போவாங்க. எவ்வளோ வேலை செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத மாதிரி கஸ்டமரும் இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம வந்து ஒரு வேலை பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லா கஸ்டமரையும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்மளே இருந்திருந்தாலும் எப்போ எப்படி இருக்கோன்ட்டே சொல்ல முடியலை. ஒரு சில நேரம் நல்லா ஜாலியாக இருக்கும், ஒரு சில நேரம் வந்து ரொம்ப மூட் அவுட் ஆகி உட்காந்துரும். அதே மாதிரி தான் மக்களும் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே தான் இருக்க வேண்டியது இருக்குது. இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு பாருங்கள். நம்ம கிச்சன் பள பளன்னு மின்னுது இல்லையா? இதே மாதிரி எப்பவும் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் இது ஒரு பதினோரு மணிக்கு அப்புறம் இதோட நிலைமை மாறிடும். காப்பி போட ஆரம்பித்தோம், தண்ணி குடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, இல்லை இன்னும் ஏதாவது சமையல் பண்ணணும் உள்ளே வந்துட்டோனாலே அங்கங்கே அந்த பாத்திரங்கள் வந்து அழுக்காக ஆரம்பிச்சிடும். இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியே வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னா இந்த கேஸ் அடுப்பை எடுத்துக்கொண்டு ஸ்டோர் ரூமில் தான் வைக்கணும். அப்போ தான் அது அப்படியே இருக்கும். கடைகளில் தானே அழுக்கொட்டாமல் தூசி ஒட்டாமல் பார்த்துக்கிடுவாங்க. நம்ம வீடுனா எப்போவுமே அழுக்கொட்டி தூசியாக தான் இருக்கும். அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மனசை சந்தோஷப்படுத்திக்கிட வேண்டியது தான். இப்போ எனக்கு நல்லா பசி வந்துட்டு மணி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதரை இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நான் வந்து நல்லா கறி குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறேன். காலையிலே சோறா அப்படின்னு நினச்சிட்டு கேட்காதீங்க. அது வந்து சின்ன பிள்ளையில இருந்தே பழகிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சோறு இருந்தால் தான் ஏதோ நமக்கு திருப்தியாக இருக்குது.
அந்த பழக்கத்தை மட்டும் மாற்றவே முடியலை. ஒன்று மதியம் சோறு இருக்கணும், இல்லைனா நைட்டும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா காலையிலைக்கும் மதியத்துக்கும் சோறு இருக்கும், நைட்டு மட்டும் டிஃபன் பார்த்துக்கணும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு போயிட்டு இருக்குது. இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ நைட் ஆயாச்சு பாருங்கள். அந்த ப்ளவுஸ் எல்லாம் தச்சு முடித்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதுதான் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தது இந்த மாடல் வந்து நான் எனக்கு தச்சு போடணும் அப்படின்ட்டு கொஞ்சம் ஆசையாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு கலர் காம்பினேஷன் செட் ஆகுற மாதிரி ப்ளவுஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக தைக்கணும். நீங்களும் இந்த மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக தைக்கிற மாதிரி டெய்லரிங் சேனலில் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். சேனல் நேம் வந்து தங்கம் டெய்லர். சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உடனே மேலே வந்து காமிக்கும். இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நிறைய பேர் பார்த்து நல்லா இருக்குன்னு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோந்தாங்க இன்றைக்கி இந்த வீடியோ. வியாழக்கிழமை காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலைகள் வந்து கம்ப்ளீட்டாக முடித்து எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.